ஃபித்னா அப்படிங்கிறது ஒரு அரபி வார்த்தை. அதை நம்ம தமிழ்ல சொல்லணும்னா குழப்பம் அல்லது சோதனை என்று சொல்லுவாங்க. ஆனா பொதுவாக எல்லாவற்றையுமே நமக்கு ஒரு குழப்பம் வந்தா அதை ஃபித்னான்னு நினைச்சிட முடியாது. நமக்கு ஒரு சோதனை வந்துச்சு அப்படின்னா நம்முடைய கண்ணோட்டத்துல அது நன்மையா இருந்தாலும் அதை ஃபித்னான்னு நினைச்சிட முடியாது. எதை எடுத்தாலும் ஃபித்னான்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு ஒருவர் நமக்கு ஒரு சத்தியத்தை, மார்க்க விஷயத்தை, அல்லாஹ் சொன்னதை, நபி சொன்னதை நமக்கு சொல்றாங்க. நீ ஒரு ஃபித்னா பண்ற, நாங்க நல்லா இருக்கிறோம், எங்க வாழ்க்கைக்குள்ள இல்ல எனக்குள்ள வந்து நீ ஃபித்னா செய்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்ல முடியுமா? அவர் சொல்வது நன்மை தானே, நல்லது தானே, அதை எடுத்துக்கொண்டு தான் ஆகணும். அது நமக்கு ஃபித்னா இல்லை. உண்மையில நம்மிடம் இருக்கிறது ஃபித்னா. இந்த ஃபித்னாவுக்கு எதிராக அது இருக்குது. அப்ப சத்தியம் நமக்கு சொல்லப்படும் போது அந்த சத்தியம் நமக்கு பிடிக்கவில்லை, அல்ல அதை பற்றிய தெளிவு நமக்கு இல்லை, அதனுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரியவில்லை என்றால் நம்ம யதார்த்தமா என்ன சொல்றோம், நம்முடைய அறிவை மட்டுமே அளவுகோலா வச்சு சத்தியத்தை ஃபித்னா என்று சொல்லிடுவோம். ஆகவே அசத்தியவாதிகள் சத்தியவாதிகளை ஃபித்னாக்காரர்கள் சொல்லுவாங்க. ஆனா அப்படின்னா ஃபித்னா உண்மையிலே சத்தியம் ஃபித்னாவா? இல்ல. ஹக்கு ஃபித்னாவா? இல்ல. குர்ஆன் சுன்னா ஃபித்னாவா? இல்ல. ஆனா குர்ஆனும் சுன்னாவும் அசத்தியவாதிகளுக்கு ஃபித்னா, தௌஹீத் ஷிர்கிலும் குஃப்ரிலும் இருப்பவர்களுக்கு ஃபித்னா, சுன்னா பித்அத்துல இருப்பவர்களுக்கு ஃபித்னா. அப்போ ஒரு காலம் வந்து குர்ஆனும் சுன்னாவும் ஃபித்னா இல்ல. அங்க இருக்கக்கூடிய பிதஅத்வாதிகள் அல்லது தௌஹீதுக்கு முரணான அசத்தியமான பாதையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஃபித்னாவாக தெரிகிறது. அப்ப மார்க்கத்துல ஃபித்னா என்பது என்ன அப்படின்னு கேட்டா அடிப்படை என்னன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஈமானுக்கு சோதனையாக இந்த உலகத்தில் வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் தான் ஃபித்னா. ஃபித்னாவை அல்லாஹ் இந்த உலகத்துல வெளிப்படுத்தும் போது, ஏன்னா அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் ஒரு ஃபித்னா இந்த உலகத்துல நடக்காது. ஏன்னா ஃபித்னாங்கிறது ஷைத்தான் புறத்திலிருந்து வரக்கூடியது. அப்போ இந்த உலகத்துல ஒரு ஃபித்னா பரவுது அல்லது வெளிப்படுது அப்படின்னா அது முதலில் நம்முடைய ஈமானுக்கு ஒரு சோதனை. நம்முடைய ஈமான் உண்மையா பொய்யா, நம்முடைய ஈமான்ல நாம இஸ்திகாமத்தா உறுதியா நிலையாக இருக்கிறோமா, நாம் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படுகிறோமா, நபிக்கு கீழ்ப்படுகிறோமா, அல்லது அந்த ஃபித்னாவில நாம் விழுந்து விடுகிறோமா, நாமும் சேர்ந்து அந்த ஃபித்னாவில குழம்பி போகிறோமா, இதை அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு மத்தியில ஒரு சோதனையாக போடுகிறான். இப்ப ஃபித்னாங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எதிரில் வரக்கூடிய ஒரு சோதனை.
அப்ப நம்முடைய ஈமானும் தக்வாவும் உண்மையாக இருந்தா அந்த சோதனையை எதிர்கொண்டு நாம் உண்மையான ஈமான் உள்ளவர்கள் அப்படிங்கிறதையும் உண்மையிலே அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்கள் அப்படிங்கிறதையும் நிரூபிக்க வேண்டும். அப்ப ஃபித்னாவுக்கு எதிராக நிற்கிறதுங்கிறது என்ன தெரியுமா? நம்முடைய ஈமானை பற்றி பிடித்து நிற்கிறது. ஃபித்னாவுக்கு எதிராக நிற்பது என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை பற்றி பிடித்து நிற்பது. ஃபித்னாவுக்கு எதிராக நிற்பது என்பது அல்லாஹ்வுக்கு நான் மாறு செய்ய மாட்டேன் என்று உறுதியாக நிற்பது. ஃபித்னாவுக்கு எதிராக நிற்பது என்பது அல்லாஹ்வுடைய நபிக்கு நான் மாறு செய்ய மாட்டேன் என்று உறுதியாக நிற்பது. ஆகவே ஃபித்னா என்பது இந்த உலகத்துல நிச்சயமா இருக்கும். அது நம்முடைய ஈமானுக்கும் நம்முடைய தௌஹீதுக்கும் நம்முடைய சுன்னாவில் நாம் நபி வழியில் பற்றி பிடித்து உறுதியாக நிற்கின்ற கொள்கைக்கும் சோதனையாக இருக்கும். அப்போது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், சிரமங்கள், இது எல்லாமே நம்ம சகித்து கொள்ளணும், பொறுத்து கொள்ளணும். ஏன் இந்த ஃபித்னா என்னை தாக்குகிறது, ஆகவே நான் இதற்கு எதிர்த்து நின்று ஒரு ஜிஹாது செய்கிறேன். இது ஜிஹாதுன் நப்ஸ். நப்சுக்கு எதிராக, நம்முடைய மன இச்சைக்கு எதிராக நாம செய்யக்கூடிய போர். ஆகவே இந்த உலகத்துல ஃபித்னாவை எதிர்கொள்ளும் போது ஒரு போராட்டம், நமக்கு ஒரு சிரமம் இருக்கும். அல்லாஹ் நாடினால் ஃபித்னா நம்மை விட்டு விலகிவிடும். அல்லாஹ் நாடினால் நம்முடைய பொறுமைக்கு கூலி கிடைக்கும். அல்லாஹ் நாடினால் அந்த ஃபித்னா எந்த வழியில் வந்திருந்தாலும் நிச்சயமாக அதற்கு ஒரு முடிவை அல்லாஹ் வைத்திருப்பான். அந்த முடிவின் காலம் வரைக்கும் நாம் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிவதில், நபிக்கு கீழ்ப்படிவது உண்மையாக இருக்கணும். இந்த உண்மை தன்மையை தான் சிதுக், ஈமானில் உண்மையாக இருப்பது. இந்த உண்மைத்தன்மை நிலையாக இருப்பதைத்தான் இஸ்திகாமத். ஆக ஃபித்னாவை எதிர்கொள்ளணுமா? முதல்ல ஈமான் உறுதியாக இருக்கணும், பலவீனம் இருக்கக்கூடாது. ஃபித்னாவை எதிர்கொள்ளணுமா? மார்க்கத்துல தீன்ல இஸ்திகாமத் இருக்கணும். கொண்ட கொள்கையில, அறிந்து கொண்ட ஹக்குல, சத்தியத்துல பொறுமையாக நிலைத்து பிடித்து அதை தாங்கணும். அல்லாஹ், நான் என் ரப்புக்கு, அல்லாஹ்வே உனக்கு நான் மாறு செய்யக்கூடாது, உன் நபிக்கு நான் மாறு செய்யக்கூடாது. இந்த ஃபித்னா என்னுடைய வாழ்க்கையில எனக்கு இது ஒரு சோதனை தான், இதை விட்டு நான் பாதுகாப்பு பெறணும். அல்லாஹ் என்னை நீ பாதுகாத்துடு, என்னுடைய ஈமானை பலப்படுத்து, இந்த சோதனைகளை சந்திப்பதற்கு எதிர்கொள்வதற்கான சக்தி எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் ஃபித்னாவுக்கு எதிராக நிற்கணும். அதான் ஜிஹாத். இது ஜிஹாது நப்ஸ். ஆக இந்த உலகத்துல ஜிஹாத் என்பதுல ஜிஹாது நப்சுங்கிறது நம்முடைய வாழ்க்கையில எல்லா காலத்திலும் இருக்கக்கூடியது. ஏன்னா எந்த நேரத்தில் நம்முடைய ஈமானை சோதிக்கக்கூடிய ஃபித்னா நம்மை தாக்கலாம்.